الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. பதுரியா மாஞ்சோலை அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையின் பதினெட்டாவது மாணவர் வெளியேற்று விழாவுக்கு எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற எமது அதிதிகளையும் பெற்றோர்களையும் பார்வையாளர்களையும் இந்த தலைமை உரையில் வரவேற்பது என்னுடைய கடமை என்ற வகையில் எங்களுடைய அழைப்பை ஏற்று கௌரவ அதிதிகளில் ஒருவராக இந்த இடத்தில் வந்து முன்னால் வீற்றிருக்கின்ற மட்டக்களப்பு மத்தி கல்வி வலயத்தினுடைய ஆசிரிய ஆலோசகர் ஜனாப் எம்பி நபீர் சார் அவர்களே, மற்றும் எமது அழைப்பை ஏற்று இந்த இடத்தில் வருகை தந்திருக்கின்ற சிறப்பு அதிதிகளில் ஒருவரான மாஞ்சோலை தபால் நிலையத்தினுடைய உப தபால் அதிபர் ஜனாப் எச் எம் தாவூத் லப்பை அவர்களே, எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற மற்றுமொரு அதிதி பதுரியா நகர் அர்- ரஹ்மான் ஜும்மா பள்ளி வாயிலுடைய தலைவர் ஜனாப் எம்பி எம்எஸ்எம் இப்ராஹிம் ஆசிரியர் அவர்களே, எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற மற்றுமொரு அதிதி மாஞ்சோலை ஹிதுரியா ஜும்மா பள்ளி வாயிலுடைய பணிப்பாளர் சபை தலைவர் ஜனாப் என் சுலைமா லப்பை அவர்களே, மற்றும் எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற மாஞ்சோலை ஹிதுரியா ஜும்மா பள்ளி வாயிலுடைய பொதுச் செயலாளர் ஜனாப் எம்என்எம் ஷாஜஹான் எஸ்டிஓ அவர்களே, மற்றும் எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களே, மாணவர்களே, என்னோடு இணைந்து இந்த விழாவினை சிறப்பாக நடாத்த வேண்டும் என்று முழு மூச்சாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய மாணவர்களே, நண்பர்களே, என்னுடைய கௌரவமான அழைப்பை ஏற்று இந்த விழாவினை இந்த விழாவினுடைய நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பதற்காக வேண்டி இந்த மேடையிலே வந்து அமர்ந்து வீற்றிருக்கின்ற ஊடகவியலாளர் ஜனாப் எம் எச் எம் ஃபர்சான் அவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இடத்தில் விழித்து கொண்டு அல்லாஹு தாலாவினுடைய அருள் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதுரியா மாஞ்சோலையில் இயங்கி வருகின்ற அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலை பதினெட்டாவது மாணவர் வெளியேற்று விழாவினை இன்று இந்த பிரம்மாண்டமான மண்டபத்திலே கொண்டாடுகிறது என்பதை இட்டு பெகிர் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்லாஹு தாலாவை புகழ்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். சுமார் பதினான்கு வருடங்கள் இந்த அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையை பொறுப்பேற்று பதுரியா மாஞ்சோலை மட்டுமல்லாது செம்மனோடை, மீராவோடை பிரதேசங்களில் உள்ள ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த கலாசாலையிலிருந்து அல் குர்ஆனை கற்று அதன்படி அவர்கள் செயற்படுவதற்கான முயற்சியிலே ஈடுபடுவதற்கு நானும் என்னோடு இணைந்து பல்வேறு முஅல்லிம் முஅல்லிமாக்களும் இந்த பதினாலு வருடங்களும் முயற்சி செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, அல்லாஹு தாலாவுக்கே எல்லா புகழும். அல்லாஹு தாலாவினுடைய அருளுக்கு பின்னால் எமது மாஞ்சோலை தஅவா பள்ளிவாயல் அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையை நிர்வகித்து வருகின்ற இந்த நிர்வாகத்தினர்களுடைய பெரும் ஒத்துழைப்பின் காரணமாக மிக சிறப்பாக எமது அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலை கலாசாலை இயங்கி வருகிறது என்பதை இந்த இடத்தில் பெரும் மகிழ்ச்சியோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு தற்பொழுது இந்த அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையில் என்னோடு இணைந்து சுமார் நான்கு முஅல்லிம் முஅல்லிமாக்கள் இந்த குர்ஆன் கலாசாலையில் மொத்தமாக ஐந்து பேர் நாங்கள் இந்த மாணவர்களுக்கு அல் குர்ஆனை கற்றுக் கொடுத்து வருகின்றோம். அதிலும் சிறப்பம்சம், இந்த அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலை கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடக்கம் அந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் மத்திய மத்தியம காலம் தொடக்கம் இன்று வரைக்கும் பிரத்யேகமான பகுதி நேர அல் குர்ஆன் மனன பிரிவொன்றையும் ஆரம்பித்து மிகச் சிறப்பாக இயங்கி வருகிறது என்றால் அது மிகையாகாது. எம்மோடு இணைந்த மாணவ மாணவிகளில் ஒருவர் ஹாஃபிலாவாக பட்டம் பெற்று அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையினுடைய முதல் ஹாஃபிலாவாக, முதல் வித்தாக இந்த கலாசாலையிலிருந்து வெளியேறியிருந்தார். அவருக்கான கௌரவிப்பினை எங்களுடைய கலாசாலையிலே நாங்கள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னால் நிகழ்த்தி இருந்தோம் என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். தற்பொழுது எங்களுடைய இந்த ஐந்து முஅல்லி முஅல்லிமாக்களுக்கு கீழ் சுமார் நூற்றி இருபதுக்கும் குறையாத மாணவ மாணவிகள் அல் குர்ஆனை ஓதுகிற விடயத்திலும் அல் குர்ஆனை மனனம் செய்கின்ற விஷயத்திலும் அவர்கள் இணைந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே அல்லாஹு தாலாவினுடைய அருள் எங்களோடு இணைந்து செயற்படக்கூடிய முஅல்லிம் முஅல்லிமாக்களுடைய ஒத்துழைப்பு, எங்களை வழிநடாத்துகின்ற அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையினுடைய நிர்வாகத்தினுடைய ஒத்துழைப்பு இந்த பிரதேசத்திலே இருக்கிற மாணவ மாணவிகளை அல் குர்ஆனோடு ஒன்றிணைத்து ஆன்மீக துறையில் அவர்களை வளர்க்க வேண்டும் என்ற பல்வேறு முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம். அந்த வகையில்தான் இந்த அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையில் எங்களிடத்தில் ஆரம்பத்திலே இருந்து அல் குர்ஆனை கற்று வந்த மாணவ மாணவிகள் பல பேர் எமது பிரதேசத்தில் உள்ள பிரபலியமான அரபு கல்லூரிகளிலும் வெளிப்பிரதேசங்களில் உள்ள அரபு கல்லூரிகளிலும் எங்களுடைய அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையிலிருந்து அவர்கள் குறித்த தரம் ஆறு, தரம் ஒன்பது அந்த வகுப்பினை அடைகின்ற பொழுது அவர்களை நாங்களாக இணைத்துவிட்டு இன்று அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையில் ஆரம்ப கல்வியை தொடர்ந்த அவர்கள் சுமார் பதினைந்துக்கும் குறையாதவர்கள் ஆலிம்களாக ஆலிமாக்களாக வெளியேறி இருக்கின்றார்கள் என்றால் அது அல்லாஹ்வுக்கு புகழ் உண்டாகும். அவர்களுடைய ஆரம்ப கல்வி எங்களுடைய அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையில் தொடங்கியது என்ற இந்த சந்தோஷமான செய்தியையும் இந்த இடத்திலே நான் முன்வைக்கின்றேன். அன்புக்குரிய பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலை இத்தனை வருடங்களும் வீறுநடை போடுவதற்கு, இத்தனை வருடங்களும் சிறப்பாக இயங்குவதற்கு மற்றுமொரு பின்னணியில் மிக பெரும் காரணி எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த இந்த பிள்ளைகளின் பெற்றோர்களாவீர்கள். உங்களை இந்த இடத்தில் நன்றியோடு நான் பாராட்ட விரும்புகின்றேன். உங்களுடைய மாணவ மாணவிகளை எமது பிரதேசத்தில் இயங்கி வருகின்ற இந்த அல் குர்ஆன் கலாசாலையில் இணைத்து அவர்களை குர்ஆனோடும் ஆன்மீகத்தோடும் தொடர்புள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளில் ஈடுபடுகின்றீர்கள். அதிலும் சில பெற்றோர்கள் மனவருத்தத்துக்குரிய விடயம், குறிப்பிட்ட சில காலம் மாத்திரம் அவர்கள் அல் குர்ஆன் மதரசாவில் இணைத்து விட்டுவிட்டு அதற்கு பின்னால் அவர்கள் மதரசாவை விட்டும் தங்களுடைய பிள்ளைகளை கலட்டி எடுக்கக்கூடிய, மதரசாவுக்கு குறிப்பிட்ட காலத்தில் விடுகை கொடுக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையை பார்க்கின்றோம். அத்தகைய பெற்றோர்களில் சிலரை சந்தித்து நாங்கள் ஆலோசனை வழங்கி இருக்கின்றோம். எமது அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையில் மட்டும் கிடையாது, பிரதேசத்தில் ஹுதுரியா ஜும்மா பள்ளி வாயிலில் குர்ஆன் மதரசா இயங்கி வருகிறது. பிரதேசத்தில் பதுரியா அர் ரஹ்மான் பள்ளி ஜும்மா பள்ளி வாயிலில் குர்ஆன் மதரசா உட்பட ஹிஃபுல் பிரிவும் மனன பிரிவும் இயங்கி வருகின்றது. உங்களுக்கு எங்கெல்லாம் உங்களுடைய பிள்ளைகளை இணைத்து அல் குர்ஆனோடும் ஆன்மீகத்தோடும் தொடர்புபட்டவர்களாக அவர்களை ஆக்குவதற்கு உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய முடியுமோ அவர்களை நீங்கள் உருவாக்குவது உங்கள் மீது கடமை. இந்த கால சூழல் மிக பெரும் ஆன்மீக வறுமை சூழலில் நாங்கள் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சூழலில் எங்களுடைய பிள்ளைகளை அடிப்படையிலிருந்து ஆன்மீகத்தோடும் குர்ஆனோடும் ஹதீஸோடும் தொடர்புள்ளவர்களாக நாங்கள் மாற்றவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக எதிர்காலத்தில் அவர்கள் மூலமாக நாங்கள் நஷ்டப்பட வேண்டிய மிகப்பெரிய ஒரு துர்ப்பாக்கியம் ஏற்படும் என்பதை உணர்ந்து கொண்டு இத்தகைய அல் குர்ஆன் மதரசாக்களோடுள்ள தொடர்புகளை நீங்கள் அதிகம் அதிகமாக பேணிக்கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் தாழ்மையாக இந்த இடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். இந்த அர்- ரஹ்மா குர்ஆன் கலாசாலையின் இந்த பதினெட்டாவது மாணவர் வெளியேற்று விழா சுமார் நான்கு வருடங்களுக்கு முன்னால் நடாத்தப்பட வேண்டியது. இந்த நாட்டிலே ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை, அதே போன்று கொரோனா போன்ற பல்வேறு காரணங்களினால் எங்களுடைய இந்த மாணவர் வெளியேற்று விழா தாமதமாகியது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலாவினுடைய உதவியினால் இன்றைய நாள் நாங்கள் அதனை நடாத்துவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுக்கு வாய்ப்பளித்திருக்கின்றான். அதற்கு அல்லாஹுவை மீண்டும் ஒரு முறை புகழ்ந்து கொள்கின்றேன். இத்தகைய பாராட்டு நிகழ்வுகளும் இத்தகைய பரிசில்கள் வழங்கும் நிகழ்வுகளும் எங்களுடைய மாணவ மாணவிகளை ஊக்குவிப்பதற்கு என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். வழங்கப்படுகின்ற பரிசு பொதிகள் அல்லது வழங்கப்படுகின்ற பரிசுகள் சிறியனவாக இருக்கலாம். ஆனால் அவர்களை மேடையேற்றி அவர்களுடைய திறமைகளை இந்த இடத்திலே வெளிக்கொண்டு வந்து அவர்களை ஊக்கப்படுத்தி அவர்களுக்கு பரிசில்கள் வழங்குவது என்பது மேடை கூச்சத்தை அவர்களிடமிருந்து இல்லாமல் செய்யும், சபை ஒழுக்கத்தை அவர்களிடத்திலே பேண வைக்கும், அடுத்த கட்ட முயற்சிக்கு அவர்களை உந்து அவர்களை முயற்சிக்க தூண்டும். இவ்வாறு பல்வேறு நோக்கங்களுக்காக இத்தகைய நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இந்த நிகழ்வை சிறப்பாக நடாத்தி முடிப்பதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் மிக முக்கியமானது. இந்த இடத்திலே இருந்து சப்தமாக பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதற்காக மாணவர்கள் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள். கொஞ்ச நேரம் செல்ல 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 உங்களுக்குள் அலுப்பு ஏற்பட்டு சத்தமிடுவதற்கும் பக்கத்தில் உள்ளவர்களோடு கதைப்பதற்கும் நீங்கள் முயற்சி செய்வீர்கள். குறிப்பிட்ட இந்த மூன்று நான்கு மணித்தியாலத்துக்குள் நடாத்தி முடிக்கப்பட இருக்கின்ற இந்த விழாவினை சிறப்பாக நடாத்தி முடிப்பதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் மிக முக்கியம். யாரும் யாருடனும் அனாவசியமாக கதைக்கக்கூடாது, தேவையில்லாமல் வெளியேறக்கூடாது, கதிரையை ஆங்காங்கே சப்தமாக இழுக்கக்கூடாது. சிறு பிள்ளைகள் வைத்திருப்பவர்கள் நீங்கள் உங்களுடைய பிள்ளை உங்களை அலட்டினால் கஷ்டப்படுத்தினால் அமைதியாக வெளியேறி சென்று அவர்களை ஆற்றுப்படுத்தி விட்டு அதற்கு பின்னால் நீங்கள் உள்ளே வரலாம். நிகழ்ச்சி செய்பவர்களுக்கு கூட அது தொந்தரவாக அமையலாம். ஒருவர் நிகழ்ச்சி செய்து கொண்டிருப்பார், திடீரென ஒரு சத்தம் வரும், திடீரென ஒரு அலப்பறையான சத்தம் வருகின்ற பொழுது நிகழ்ச்சி செய்கின்ற அந்த குழந்தைக்கு பயம் வந்துவிடும், அந்த நிகழ்ச்சி மறந்துவிடும், மரணமிட்டு வந்து செய்கின்ற நிகழ்ச்சி மறந்துவிடும். எனவே இந்த நிகழ்ச்சியை, இந்த விழாவினை சிறப்பாக நடாத்தி முடிப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக முக்கியமானது. உங்களுடைய ஒத்துழைப்பு என்பது நீங்கள் சப்தமில்லாமல் அமைதியாக இருந்து மாணவ மாணவிகளுடைய நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து அவர்களை ஊக்கப்படுத்தி இறுதி வரை எங்களுக்கு இந்த நிகழ்வில் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் இந்த விழாவினை சிறப்பாக நடாத்தி முடிப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று நம்பிக்கையோடு எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த இடத்திலே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய சிறப்பு அதிதிகள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை மீண்டும் ஒரு முறை நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். பதுரியா நகர் அல்மினா வித்தியாலயத்தினுடைய முதல்வர் அதிபர் ஜனாப் எம் ஐ உபைதுல்லா சார் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை கண்ணியத்தோடு கௌரவத்தோடு இந்த விழாவிற்கு நான் வரவேற்றுக் கொள்வதோடு எங்களுடைய அழைப்பினை ஏற்று இந்த இடத்திலே வருகை தந்திருக்கின்றார் எமது மாஞ்சோலை பிரதேசத்தினுடைய பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஜனாப் எஃப் எம் சர்ஜூன் சார் அவர்களையும் இந்த இடத்திலே கௌரவத்தோடு வரவேற்றுக் கொண்டு என்னுடைய தலைமை உரையையும் வரவேற்புரையையும் நிறைவு செய்து கொள்கின்றேன். வ ஆஹிர் தஅவதி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.